ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் வந்து கண்மணியை அழைச்சிட்டு அவங்க நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து ராகவ் கேட்குறாங்க, கண்மணி நீ வந்துட்டியா கண்மணி அப்படிங்கும்போது அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம வீட்டு மகாலட்சுமியை நான் அழைச்சிட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து என்னப்பா வீராவும் மாறனும் வரலையா அப்படிங்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து கோவத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்கே பாரு அவங்கள பற்றிலாம் நீ பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அங்கேருந்து போகும்போது அப்போ வந்து கண்மணிகிட்ட கேட்குறாங்க, கண்மணி நீ என் மேலே கோவத்தோடு இருக்கிற அப்படிங்கும்போது நான் எதுக்காக உங்கள் மேலே கோவத்தோடு இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நீ என்னதான் இருந்தாலும் வீராவையும் நான் அழைச்சிட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கும்போது, என்னங்க நீங்கள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, மாறன் செய்த தப்புக்கு அவன் எப்படி வீரா வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மன்னிப்பான்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவோ, ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்து மாறன் வந்து அவளை காப்பாற்றுறதுக்காக தானே அவள் கழுத்தில் தாலியை கட்டினா அப்படிங்கவோ, ஏங்க நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படி வந்து அந்த மாப்பிள்ளை வந்து நல்லவன் இல்லைன்னா அவன் வந்து மாறன் வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்கணும்ல, இல்லைன்னா என்கிட்டயாவது சொல்லியிருக்கணும்ல, மாறனுக்காக நான் எந்த அளவுக்கு நான் மாமா கிட்ட வந்து நான் அவனுக்காக நான் பேசியிருக்கிறேன், ஆனால் கொஞ்சம் கூட அதை புரிஞ்சிக்காம அவன் வந்து இந்த மாதிரிக்கு நடந்துக்கிட்டான். சொல்ல போனால் மாறனுக்காக வந்து வீரா எந்த அளவுக்கு அவள் வந்து பேசியிருக்கிறா, எப்பவுமே வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தானே அவன் இருப்பா, ஆனால் அவளுக்கு போய் இந்த அளவுக்கு அவன் துரோகம் பண்ணலாமா, அப்புறம் எப்படி வீரா வந்து அவனை மன்னிப்பா அப்படிங்கவோ, ஆமா கண்மணி நீ சொல்றது கூட கரெக்டு தான், ஆனா என் மேல உனக்கு எந்த வித கோபமும் இல்லைல்ல அப்படிங்கும்போது எனக்கு உங்க மேல எந்த அளவுக்கு கோபம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராகவ் வந்து கண்மணிட்ட வந்து ரொம்ப நெருக்கமா அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
அப்போ கண்மணியோட அத்தை வந்து இதை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து அவங்க கண்மணியை கூப்பிடவும் கண்மணி வந்து என்னத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ராகவ் வந்து உங்ககிட்ட ரொம்பவே வந்து நெருக்கமாக அவன் சந்தோஷத்தோடு அவன் பேசிகிட்டு இருக்கிறான், இதனால வந்து உன்னுடைய மனசு மாறிடாதல்ல அப்படிங்கும்போது, என்னத்தை நீ பேசிகிட்டு இருக்கிற, நான் அந்த குடும்பத்துக்கு எதுக்காக வந்தேன்னு உனக்கு தெரியும்ல, இவங்களை வந்து பழி வாங்கணும், அதுக்கு இங்கே இருந்தால் தான் முடியும், அதுக்காக தானே நான் வந்தேன், சொல்லப்போனால் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு தானே சொன்னேன், நீ தானே என்னை வற்புறுத்தி வரவழைச்ச, நான் எதுக்காக வந்திருக்கிறேன், இந்த குடும்பத்தோடையும் இந்த ராகவோடையும் சந்தோஷமா இருக்கிறதுக்காகவா நான் வந்திருக்கிறேன், இவங்களெல்லாம் வந்து கூண்டோட வந்து அழிக்கணும், அதுக்காக தானே அந்த வீட்டில் நம்ம காத்திருக்கணும் அப்படிங்கும்போது, ஆமா கண்மணி நீ சொல்றது கரெக்டு தான், உன் மனசு மாறிடுச்சோ சொல்லி நினைச்ச அப்படிங்கும்போது, என் மனசு எப்பவுமே மாறாது, அது வந்து அப்படி தீயா கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு கண்மணி வந்து கோவத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மாறனையும் அவங்க அத்தை வள்ளியும் தான் கட்டுறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, அத்தை நீ பேசாம நீ வந்து அப்பா கூடயே போயிருக்கலாம்ல, நீ எதுக்காக இங்க இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, இது உனக்கு தேவை தானே அப்படிங்கும்போது, இல்லடா நானும் போயிட்டா எப்படி ஆகும், அப்ப நீங்க தானே இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டுலாம் அங்க வந்து இருக்கிறேன், நீ தானே இங்கே இருந்துட்டு வீராவி எப்படியாவது அழைச்சிட்டு வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு இங்கே அனுப்பி விட்டேன், அதுக்காக தானே வேற வழி இல்லாமல் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறேன், நீ எதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீ வீரா கழுத்துல தாலியை மட்டும் கட்டிட்டா போருமா, அவளை அங்கேயே விட்டுட்டு வர முடியுமா, அவளோட தான் இங்கேருந்து போகணும் அப்படிங்கும்போது, சரி அத்தை நானாவது இருக்கிறேன் பரவாயில்ல, நீ எதுக்காக அங்கே வந்து இருந்துட்டு இருக்கிற, நான் சொல்றதை கேளு, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ பேசாம வீட்டுக்கு போ அப்படிங்கிறாங்க.
நான் தான் எங்கள் சாப்பாடு இல்லாமல் நான் 2 நாள் சாப்பாடு இல்லாமல் இன்றைக்கி தான் வந்து 2 தோசை சுட்டு கொடுத்தாங்க சாப்பிட்டேன். உனக்கு கண்டிப்பாக இவங்க ஒரு பச்சை தண்ணி கூட தரமாட்டாங்க, நான் சொல்கிறது கேளு, நீங்கள் இருந்து கிளம்பி போ அப்படிங்கும்போது, டேய் போ போன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவள் மனசில் இடம் பிடிக்க வேண்டாமா, அவகிட்ட யார் பேசுறது, அவகிட்ட பேசி எப்படியாவது அவள் சம்மதிச்சு உன்னை அங்கே இருந்தால் உன்னையும் அவளையும் அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் இப்போ வருவா, நீ பேசு, உன்னை அவமானப்படுத்திட்டு போவா, இது உனக்கு தேவை அப்படிங்கும்போது நான் எதுக்காக அங்கே வெளியே நிற்க போகிறேன், நான் வீட்டுக்குள்ளே போய் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ வந்து அங்கே வீரா இருக்கவும், என்ன வீரா உனக்கு இப்போ தலைவலி பரவாயில்லையா அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்கிறாங்க, எனக்கு தலையெல்லாம் வலிக்கல, நான் சும்மா தான் சொன்னேன், அவங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் அந்த மாதிரிக்கு பொய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. நான் இப்படிலாம் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது, ஆனால் இந்த அளவுக்கு என்னை வரவழைச்சது நீங்கள் ரெண்டு பேரும் தானே அப்படிங்கிறாங்க. என்ன வீரா நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, அவன் அரவிந்த் வந்து ரொம்பவே மோசமானவன், அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தானே மாறன் உன் கழுத்துல தாலி கட்டினான் அப்படிங்கும்போது அதெல்லாம் சும்மா கதை, அப்படி அவன் மோசமானவனா இருந்தா அவன் என்கிட்ட சொல்லியிருக்கணும், ஆனா அவன் என்கிட்ட வந்து அவன் தான் சவால் விட்டாம்ல, தாலியும் கையுமா தான் அழிஞ்சிட்டு இருந்தான், அவனுக்கு நீங்க தானே சப்போர்ட் பண்ணினீங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டு தானே என் கழுத்துல அவன் தாலி கட்டுனா, அவன் மட்டும் தப்பு பண்ணல, நீங்களும் அதுக்கு உடந்தையா தான் இருந்தீங்க, நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. சரி வீரா நீ இதெல்லாம் வந்து போட்டோம், நீ அவன் கூட சேர்ந்து வாழு, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழுறத பார்க்கணும்னா நான் சொல்றது கேளு, நீங்க இருந்துட்டு இருக்காத, நீ என் கூட வா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழக்கூடிய வாழ்க்கையை நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நீங்க நினைக்கிறது ஒரு காலமும் நடக்காது அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப வீராவோட அம்மா வந்துருந்தாங்க. நான் சொல்றது கேளுங்க, நீங்க இங்க இருந்து கிளம்பி போங்கம்மா அப்படின்னு வீராவோட அம்மா வந்து வள்ளிக்கிட்ட சொல்லும் போது அப்ப வள்ளி சொல்றாங்க, நான் கிளம்பி போறதுக்காக வந்தேன், வீராவை எப்படியாவது சமாதானப்படுத்தி வீராவையும் மாறனையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, நீங்க கனவுல நினைச்சா கூட அது கண்டிப்பா நடக்கவே செய்யாது, என் மனசு கொஞ்சம் கூட மாறவே செய்யாது அப்படிங்கிறாங்க. என்ன வீரா நீ ஏதோ கோவத்துல இந்த மாதிரிக்கு நீ வந்து முடிவு எடுக்கிற, ஆனா அது கண்டிப்பா நல்ல முடிவா எடுக்காது, நான் சொல்றதை கேளு, குழந்தைங்கன்னா அப்படிதான் தப்பு பண்ணுவாங்க, அதுக்குன்னு குழந்தைங்களை வந்து அப்படியே விட்டுருவாங்களா என்ன, அதே போலதான் இப்ப நீ வந்து எனக்கு குழந்தை மாதிரி தான் இருக்கிற, நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதெல்லாம் உனக்கு இப்ப புரியாது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்வீங்க பாரு ஒரு வாழ்க்கை, அதுக்கப்புறமா கொஞ்சம் வருஷம் கழிஞ்சு இதெல்லாம் உனக்கு யோசனை பண்ணி பார்க்கும்போது உனக்கு சிரிப்பு தான் வரும் அப்படிங்கிறாங்க.
அப்போ வீரா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், என் காதில் ஏறவே ஏறாது, தயவு செய்து நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் இங்கே இருந்துட்டு எங்களை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, 4 பேர் கேள்வி கேட்கும்போது எங்களுக்கு தான் அசிங்கமாக இருக்கும், அதனால இங்கேருந்து நீங்கள் கிளம்பி போயிருங்க, போகும்போது அவனையும் நீங்கள் அழைச்சிட்டு போனீங்கன்னா அதுதான் நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய ரொம்பவே நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து வள்ளி சொல்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நீ இல்லாமல் இந்த வீட்டில் நான் ஒரு அடி கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன், கண்டிப்பாக நீ வந்த பிறகு தான் நான் அங்கேருந்து கிளம்புவேனே தவிர உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து நான் வாழ வைப்பேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கனவுல நினச்சா கூட இது நடக்கவே நடக்காது, நீங்கள் தயவுசெய்து இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு வீரா வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் வள்ளி சொல்லியிருந்தாங்க, நீ வந்தால் மட்டும்தான் நான் அந்த வீட்டை விட்டு போவேனே தவிர இல்லைன்னா போக மாட்டேன் அப்படின்றதாங்க.
அப்போ வீராவோட அம்மாவும் சொல்கிறாங்க, நான் சொல்கிறத கேளுங்க, அவளுடைய மனசு மாறாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது. அவள் என்னைக்கு வந்து நினைக்கிறாளோ அன்னைக்கு வரட்டும், நீங்கள் அது வரைக்கும் இங்கே இருந்துட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் பார்த்தாக்கி என்ன பேசுவாங்க தெரியுமா, இப்பவுமே ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்கிறாங்க, அதனால இங்கேருந்து கிளம்பி போங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு வீராவோட அம்மாவும் வள்ளிக்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் வள்ளி சொல்லியிருந்தாங்க, நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே மாறன் கேட்குறாங்க, என்னத்த நீ சொன்ன என்னமோ சவாலை விட்டுட்டு போன, என்ன வீரா உனக்கு நிறைய கொடுத்து அனுப்புனாலா என்ன, முகத்தை தூக்கி வச்சுட்டு வந்திருக்கிறீ அப்படிங்கும்போது அப்போ வள்ளி சொல்கிறாங்க, நீங்க பாரு பேசாமல் இருக்க மாட்டே அப்படிங்கும்போது எனக்கு தெரியும் அவள் இப்படிதான் பேசணும்னு எனக்கு தெரியும், நான் சொல்ல தானே செய்தேன், ஆனால் நீ தான் வந்து வீராவை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துருந்த அப்படின்னு. அவள் மனசெல்லாம் மாற்ற முடியுமா? மாற்றவே முடியாது. அவள் எப்படிப்பட்டவனே எனக்கு தெரியும், நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேக்க, நான் சொல்கிறது கேளு, இப்போ கூட நான் ஆட்டோ பிடிச்சி தரேன், நீ பேசாமல் நீ வீட்டுக்கு போயிரு, வீட்டுக்கு போயிட்டு ஏசியை போட்டு உட்காந்து யோசனை பண்ணு, அடுத்தது என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நீ யோசனை பண்ணு, ஆனால் வந்து நீங்கள் இருக்காது, நீ கிளம்பு, நானாவது எப்படியாவது இங்கே இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டது அப்படிங்கும்போது, டேய் என்னடா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, என்னை பற்றி உனக்கு ஒன்றும் சரியாக தெரியாது, நான் வீராவோட வந்தால் மட்டும்தான் அந்த வீட்டோட்டு போவேனே தவிர இல்லைன்னா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ சொல்கிறாங்க, எவ்வளவோ நான் சொல்கிறேன் நீ கேட்க மாட்டேங்கிற, சரி நடக்குது நடக்கட்டும் அப்படிங்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா ராமச்சந்திரனை தான் காட்டுறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து கண்மணிகிட்ட கேட்குறாங்க, கண்மணி வீரா விஷயத்துல நீ என்னம்மா முடிவு எடுக்கிற அப்படிங்கிறாங்க. அப்போ கண்மணி சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, நீங்களாம் பெரியவங்க இருக்கிறாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுங்க, என்கிட்ட போய் கேட்குறீங்க அப்படிங்கும்போது இதில் பெரியவங்க சின்னவங்கன்னு எடுக்கிற முடிவு இல்லை, என்னதான் இருந்தாலும் நீ வீராவோட நீ அக்கா, நீ அந்த வீட்டுக்கு வந்து நீ பெரியவ தானே, நீ சொல்லு, நீ எடுக்கிற முடிவு கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நான் ஒருத்தனை பெற்று வச்சிருக்கிறேன் பாரு, அவனால் வந்தது தான் இவ்வளோ இதுவும், அவன் இப்படி தான் இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவன் நல்லவன் ஆயிட்டான் திருந்திட்டான்னு சொல்லி தான் நான் நினச்சேன். ஆனால் கடைசி நேரத்தில் வீராவோட கல்யாணத்தை இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ சொல்லு அவனை என்ன செய்யலான்னு சொல்லு அப்படிங்கும்போது அப்போ கண்மணி நினைக்கிறாங்க, அவனை வந்து இதோட என்ன கதையை முடிக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன், அவனை மட்டுமா கூண்டோட இந்த குடும்பத்தையே அழிக்கிறதுக்காக தான் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன், ஆனால் இப்போ நான் எந்த முடிவும் நான் சொல்லக்கூடாது, சொன்னோம்னா இதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இல்லை மாமா நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வள்ளியும் மாறனே தான் காட்டுறாங்க. அப்போ மழை வர மாதிரி இருக்கு. அப்போ மாறன் சொல்றாங்க, அத்தனை சொல்றது கேளு, நல்ல மழை வர மாதிரி இருக்கு, நீ கிளம்பி நீ வீட்டுக்கு போறது அப்படிங்கும்போது, டேய் நான் தான் சொல்லிட்டு இருக்கிறோம்ல, வீராவோட தான் வருவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல, சும்மா சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்துருக்குறாங்க. அப்போ நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. அப்போ பிருந்தாவும் வீராவோட அம்மாவும் வீராட்ட வந்து சொல்றாங்க, நல்லா அங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது, மாமாவும் வள்ளி அம்மாவும் நல்லா மழையில நனைஞ்சிட்டு இருக்காங்க, அக்கா வாக்கா அவங்கள போய் கூப்பிடலாம் அப்படிங்கும்போது இப்போ வீரா சொல்றாங்க, இப்போ நம்மளும் அங்கே இருக்க சொன்னோம், அவங்களா தானே வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க, மழை பெய்தெல்லாம் கொஞ்ச நாள் நனைஞ்சிட்டு அவங்களே கிளம்பி போயிடுவாங்க, நீங்கள் ஒன்றும் அவங்கள உள்ளே கூப்பிட வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ பார்க்குறாங்க வள்ளி வந்து ரொம்பவே குளிரில் அவங்க தாங்க முடியாமல் அவங்க உட்காந்துருக்குறாங்க. அப்போ மாறன்னு சொல்கிறாங்க, அத்தை எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, சொல்கிறது கேளுத்த, நீ கிளம்பி போகுது அப்படிங்கும்போது, டேய் நான் போக மாட்டேன்னா போக மாட்டேன் தான், பேசாமல் உன் வேலையை பாருடா அப்படின்னு சொல்லவும் மாறனுக்கு வேற வழி தெரியல. அவங்க சொல்கிறாங்க, பிடிவாதம் தான் நம்ம குடும்பத்திலேயே வந்து கூட பிறந்ததாச்சு, நீ மட்டும் நீ கேட்டுருவா போற அப்படின்னு சொல்லவும் மழையில் நல்லா நனைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தோம்னா வள்ளி வந்து குளிர் தாங்க முடியாமல் அவங்க வந்து புலம்ப ஆரம்பிச்சிருந்தாங்க.
இந்த சத்தம் வந்து வீராவுக்கு கேட்குது. இப்போ வீரா வந்து ஜன்னலை திறந்து பார்க்குறாங்க. அங்கே வள்ளி வந்து ஒரு ஓரமாக அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வீரா வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. வள்ளியம்மா நம்மளுக்காக மழையெல்லாம் நனைஞ்சிட்டு இருக்காங்களே, சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்களே அப்படின்னு என்ன சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து வீராவோட அம்மா அங்கே வந்து உட்காந்துருக்குறாங்க. நான் இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல, ரெண்டு பேரும் மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளையும் அவங்களும் அந்த மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது, இவாளும் வீட்டுக்குள்ளே கூப்பிடவும் மாட்டேன், நான் என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, அக்கா நான் சொல்கிறது கேளுக்கா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா மழையில் நனைஞ்சிட்டு இருக்காங்க, அதுவும் வள்ளியம்மா வந்து குளிர் தாங்க முடியாமல் அவங்க புலம்பிட்டு இருக்காங்க, மழையில நனைஞ்சு அவங்க உடம்புக்கு ஏதாவது வந்துடாம அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, சரி பிருந்தா நீ வேணா போய் கூப்பிடு அப்படிங்கவும் அப்போ பிருந்தா வந்து சந்தோஷத்தோட அவங்க கதவை திறந்து அவங்க கூப்பிடுதாங்க வள்ளியை. அப்போ வள்ளி சொல்லியிருந்தாங்க, வீரா வந்து கூப்பிடணும், அதுவும் எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டா மட்டும்தான் நான் வரவேனே தவிர இல்லைன்னா உள்ளே வரமாட்டேன் அப்படின்றதாங்க. அப்போ பிருந்தா வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ கூப்பிட்டா தான் அவங்க வருவாங்களா அப்படிங்கவும் வேற வழி இல்லாமல் வீராவும் வந்து வள்ளியை வந்து பாவம் பார்த்து அவங்க வந்து கூப்பிடுறதுக்காக வராங்க.
அப்போ வீரா வந்து வள்ளியம்மா நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ வள்ளி இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, வீரா நான் மட்டும் எப்படி வர முடியும், மாறனும் தான் மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கான், நீ மாறனையும் வீட்டுக்குள்ளே கூப்பிட அப்போ தான் நான் வருவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வீரா வந்து மாறனையும் வள்ளியும் மாறி மாறி பார்க்குறாங்க. வேற வழி இல்லாமல் வாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அத்தை நீ ஜெயிச்சிட்ட போலுக்கத்தை, வீரா பத்தியா மனசு மாதிரி நம்மளை கூப்பிட்டுட்டாத்த அப்படிங்கும்போது பொறுவு வள்ளினா சும்மாவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சொல்கிறாங்க. அடுத்து இதை பார்த்துட்டு பிருந்தா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.